Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி கிறிஸ்பியான potato bites. இந்த ரெசிபியை கிட்ஸ் ஸ்பெஷல்னே சொல்லலாம். இதில் உருளைக்கிழங்கோட சீஸும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மைல்டான காரம் இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம். டேஸ்டியான டீ டைம் ஸ்நாக். வித்தியாசமாக snacks சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு 2 பெரிய உருளைக்கிழங்க எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிட்டு பாயில் பண்ணிக்கலாம். இது அரை கிலோ அளவு இருக்கும். இப்போ ஒரு கப் கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணிக்கலாம். கூடவே 100 கிராம் சீஸை துருவி எடுத்துக்கோங்க. இது மொசரல்லா சீஸ் தான். கிழங்கு பாயில் ஆயிருச்சு. இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம துருவி வச்சிருக்கிற சீஸையும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இதை சின்ன சின்னதாக உருட்டி சப்பாத்தி திரட்டுவோம்ல அந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துட்டு திரட்டிக்கலாம். அப்போதான் ஒட்டாமல் வரும். உங்களுக்கு ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி திரட்டிட்டு நமக்கு பிடிச்ச ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப தின்னாவும் இல்லாமல் திக்காவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். கட் பண்ணும்போது கத்தியில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு பொரிக்க தேவையான ஆயில் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்குது. ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் சூடாகாமல் போட்டுட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் குடிக்கும். ஸோ ஆயில் நல்லா சூடாக இருக்கிறப்ப சேர்த்துக்கோங்க. பீசஸை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிருங்க. ரெண்டு சைடும் இதை திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று கூட உடையவே இல்லை. இப்போ மீதி இருக்கிற எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பட் நீங்கள் செகண்ட் பேட்ச் பொரிக்கும் போது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற கடாயில் பாதி அளவுக்கு மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய போட்டுட்டோம்னா ஒரே மாதிரி வேகாது. இதில் நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்து செய்யலாம். பட் இந்த மாதிரி பெப்பர் தூள் மட்டும் நம்ம சேர்த்து செய்யும்போது இதுவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நமக்கு க்ரன்ச்சியான potato bites ரெடி ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. செய்யறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காது, ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த டேஸ்டியான கிறிஸ்பியான potato bites நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.